Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம எல்லார்கிட்டையுமே வந்து கண்டிப்பாக ஆதார் கார்டு இருக்கும் இல்லைங்களா? ஸோ ஆதார் கார்டுங்கிறது வந்து இந்தியாவில் ஒரு முக்கியமான ஒரு ஐடி ப்ரூஃப். ஸோ சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஆதார் கார்டு வச்சிருப்பாங்க. ஸோ கவர்மெண்டோட நிறைய சலுகைகளை பெறதுக்கு வந்து நம்ம இந்த ஆதார் கார்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம கவர்மெண்ட்ல இருந்து தனியாட்டு ப்ளூ ஆதார் கார்டு அப்படின்ட்டு ஒன்று வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன, அதை பற்றின டீட்டெயிலான தகவல் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நம்ம கவர்மெண்ட்ல இருந்து ப்ளூ ஆதார் கார்டு அப்படிங்கறத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட வயசு 5 வயசுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்குன்னு தனியாக ப்ளூ கலர் ஆதார் கார்டு வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த ப்ளூ கலர் ஆதார் கார்டு அப்படிங்கிறது வந்து பால ஆதார் கார்டு அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்தியாவில் வந்து 5 வயசுக்கு கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்குற ஆதார் கார்டு, சரிங்களா? ஸோ பெரியவங்களுக்கு கொடுக்குற ஆதார் கார்டுல இருந்து இதை வேறுபடுத்தி காட்டுறதுக்காக தான் அவங்க வந்து அதோட கலரை வந்து ப்ளூ கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெரியவங்களுக்கு எடுக்கிற ஆதார் கார்டு எப்படின்னா, நம்ம பயோமெட்ரிக் வச்சு நம்ம வந்து ஆதார் கார்டு எடுத்திருப்போம். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து பயோமெட்ரிக் வச்சு ஆதார் கார்டு எடுக்க மாட்டோம், சரிங்களா? ஸோ பயோமெட்ரிக் டீட்டெயில்ஸ் இல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த ஆதார் கார்டுக்கு வந்து அவங்க வந்து ப்ளூ கலர்ல வந்து வேறுபடுத்தி காட்டியிருக்காங்க, சரிங்களா? ஸோ குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு எடுக்கும்போது பயோமெட்ரிக் டீட்டெயில்ஸ் எதுவுமே அவங்க வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ குழந்தைங்கிறதுனால அவங்களோட பயோமெட்ரிக் டீட்டெயில்ஸ் வந்து எடுக்கிறது ஒரு கஷ்டமான விஷயம். அதனால அவங்களுக்கு வந்து பயோமெட்ரிக் இல்லாம ஆதார் கார்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஆதார் கார்டு எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஈஸியாவே பண்ணிடலாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, ஆதார் மையத்துல போயிட்டு நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த ப்ளூ ஆதார் கார்டு வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஸோ நமக்கு நியர்பை ஆதார் மையம் எதுன்னு தெரியாம இருந்துச்சுன்னா ஆதார் மையத்தோட, அதாவது UIDAIயோட அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு நம்ம வந்து ஆதார் மையத்தை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த வெப்சைட்ல போயிட்டு நம்ம இதுக்கான புக்கிங்குமே வந்து நம்ம பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இல்லைன்னா அதுல வந்து ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க அப்ளை பண்றதுக்கு. ஸோ அதையுமே நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி ஆதார் ஆஃபீஸ்ல போயிட்டு நம்ம டைரக்டாவே கொடுத்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க டைரக்டா ஆதார் மையத்துக்கு போய் அங்க அவங்க கொடுக்குற ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்க கிட்ட கொடுத்தாலே போதும். இல்லைன்னா நீங்க ஃபர்ஸ்ட் வெரிஃபை பண்ணிருப்பீங்க இல்லைங்களா, அதுல இருந்து ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நம்ம வீட்ல இருந்துமே வந்து ஃபில் பண்ணி அவங்க கிட்ட வந்து கொண்டு கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம்னா குழந்தையோட UID, அதாவது தனித்துவ அடையாள எண், அது மட்டும் இல்லாம அவங்களோட பிறப்பு அடையாள விவரம், அதாவது அவங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் எடுத்திருப்போம் இல்லைங்களா, ஸோ அது மட்டும் இல்லாம மக்கள் தொகை தகவல், அது மட்டும் இல்லாம பேரண்ட்ல வந்து அம்மா அப்பா இவங்கள ஒருத்தங்களோட UIDயோட இணைக்கப்பட்ட போட்டோகிராஃப், இதெல்லாம் நம்ம வந்து கொடுக்கணும், சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம கொடுத்தா மட்டும்தான் குழந்தைங்களுக்கு வந்து இந்த ப்ளூ கலர் ஆதார் கார்டு வந்து நமக்கு வந்து வெரிஃபை ஆகி வருங்க. ஸோ 5 வயசு தாண்டினதுக்கு அப்புறம் ப்ளூ ஆதார் கார்டுக்கு பதிலாட்டு நம்ம வந்து நார்மலாட்டு, அதாவது 5 வயசுக்கு மேல உள்ளவங்க வந்து வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஆதார் கார்டை வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஆதார் கார்டு எடுத்துக்கிட்டோம்னா 4 வகையான ஆதார் கார்டு இருக்குதுங்க. ஒன்று வந்து நார்மலா எல்லாரும் வச்சிருக்க ஆதார் கார்டு. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஆதார் லெட்டர் வகை அப்படின்ட்டு சொல்றாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இ ஆதார் கார்டு. இன்னொன்று வந்து ஆதார் பிவிசி கார்டு. ஸோ இந்த சாதாரண ஆதார் கார்டு என்னன்னா நம்ம நார்மலாக எல்லாரும் வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து நார்மலான ஆதார் கார்டு. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து ஆதார் கார்டு எடுக்க போகும்போது நம்ம கிட்ட என்ன கொடுத்தாங்களோ அதுதான் வந்து சாதாரண ஆதார், சரிங்களா? ஸோ ஆதார் லெட்டர் வகை எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ஒரு லேமினேஷன் செய்யப்பட்ட ஒரு கடிதம் மாதிரி இருக்குங்க. இதுல வந்து ஆதார் கார்டு வந்து கொடுக்கப்பட்ட தேதி, QR கோடு இருக்கும். ஸோ புதிய பதிவு இல்லைன்னா பயோமெட்ரிக் சேஞ்சஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் அதில் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் புதுசாட்டு நம்ம பதிவு ஏதாவது மாற்றணும், அது மட்டும் இல்லாமல் பயோமெட்ரிக்ல வந்து நம்ம ஏதாவது சேஞ்சஸ் செஞ்சோம்னா அதுவுமே வந்து தபால் மூலமாட்டு இந்த லெட்டர் வகையில வந்து மக்களுக்கு வந்து அவங்க வந்து அனுப்பி வைப்பாங்க. ஸோ ஆதார் கடிதத்தை வந்து அது வரைக்கும் நம்ம வந்து தற்காலிகமாட்டு யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து அந்த ஒரிஜினல் ஆதார் கார்டு வரது வரைக்கும் நம்ம இந்த லெட்டர் வகையிலான ஆதார் கார்டு வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஒரிஜினல் ஆதார் கார்டு வரும்போது கண்டிப்பாக அந்த லெட்டர் வகையிலான ஆதார் கார்டை காண்பிச்சு தான் நம்ம வந்து ஒரிஜினல் ஆதார் கார்டை வந்து வாங்கிக்க முடியும், சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து இந்த இ ஆதார் கார்டு. இ ஆதார் கார்டு அப்படிங்கிறது வந்து ஆதாரோட மின்னணு வடிவம், சரிங்களா? இது வந்து UIDAI digital முறையில வந்து சைன் பண்ணியிருப்பாங்க. இதுல வந்து பாதுகாப்பான QR கோடு வந்து இருக்கும். அதே மாதிரி ஆன்லைன்ல வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும்னா கண்டிப்பா வந்து இதுக்கு வந்து நம்ம பாஸ்கோட் கொடுக்கணுங்க. இது வந்து ரொம்ப மேண்டேட்டரியான ஒன்று. ஸோ நம்ம வந்து ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் இருக்கும் இல்லைங்களா, நம்மளோட ஆதார் கார்டுக்கு வந்து நம்ம ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம். அதை யூஸ் பண்ணி UIDAIயோட அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு இ ஆதார் கார்டை வந்து நம்ம வந்து ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அது வரதுக்கு முன்னாடி ஒரு OTP ஒன்று நம்மளோட மொபைலுக்கு வரும். ஸோ அதை நம்ம என்டர் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து நம்மளோட இ ஆதார் கார்டை வந்து நம்ம வந்து எடுத்துக்க முடியும் வெப்சைட்ல இருந்து, சரிங்களா? ஸோ அடுத்து என்னன்னா அந்த Aadhaar PVC card. So Aadhaar PVC கார்டுங்கிறது UIDAIயால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆதாரோட ரீசன் வடிவம், சரிங்களா? இப்போதான் அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த பிவிசி கார்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நம்ம வச்சுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்குங்க. அதாவது ஒரு லேமினேஷன் செய்யப்பட்ட ஒரு கார்டு ஷேப்ல வந்து இந்த பிவிசி கார்டு இருக்கும். நம்ம வந்து டிஜிட்டல் முறையில வந்து இதுல வந்து கையொப்பமிட்டு இருக்கும். ஸோ இந்த பிவிசி அடிப்படையிலான ஆதார் கார்டு வந்து நம்ம வந்து ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ணி நம்மளோட ஆதார் கார்டுல என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ்க்கே வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து வெப்சைட்ல போயிட்டு இதுக்கு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு சார்ஜ் ஆட்டு 50 ருபீஸ் வரைக்கும் அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம அவ்வளோ சீக்கிரத்துல இது வந்து கிழிஞ்சும் போகாது. அதே மாதிரி தண்ணியில விழுந்தாலும் வீணா போகாது, சரிங்களா? ஸோ இதுதான் அந்த பிவிசி கார்டு. ஸோ உங்க வீட்லயும் குழந்தைங்க இருந்தாங்கன்னா, அதாவது 5 வயசுக்கு கம்மியாட்டு குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த ப்ளூ ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. ஸோ அது வந்து நிறைய இடத்துல வந்து அவங்களுக்கு யூஸ் ஆகுங்க. ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.